அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மலைப்பகுதிகளில் நிலச்சரிவை தடுக்க இயற்கையான வழிமுறைகளை கையில் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதன்படி நிலச்சரிவுகளை தடுக்கும் மரங்கள் எவை? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மலைப்பகுதிகளில் ஏற்படும் ஓர் இயற்கை பேரிடர் தான் நிலச்சரிவு. மண் அரிப்பு தான் இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. மண் அரிப்பை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தாலே போதும், நிலச்சரிவையும் தடுத்துவிடலாம். பொதுவாக மழைக்காலங்களில்தான் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இயற்கை பேரிடரான நிலச்சரிவு ஏற்படாமல் தடுக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதில்லை. இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால், இந்த மலைப்பகுதிகளில் பாரம்பரியமிக்க சோலைக்காடுகள் உள்ளன. இவை மிகவும் ஆழமான வேர்களை கொண்டிருப்பதால மண் அடுக்குகள்ல திடமான பிடிப்புத்தன்மை ஏற்படும். இதனால் மண் அரிப்பும் ஏற்படாது. மண் அரிப்பு ஏற்படவில்லை என்றால் நிலச்சரிவுக்கும் வாய்ப்பிருக்காது. ஆகையால் நீண்ட ஆழத்திற்கு வேர்விடும் மரங்கள் இருந்தால் நிலச்சரிவை தடுக்க முடியும். தேயிலை தோட்டங்கள் அமைந்துள்ள மலைப்பகுதிகளில் யூக்கலிப்டஸ் மற்றும் சவுக்கு போன்ற மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இவை தண்ணீரை அதிக அளவில் உறிஞ்சும் என்பதால் மண் வளம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். மேலும் இந்த மரங்கள் குறைந்த அளவு வேர்களையே கொண்டிருப்பதால மிக எளிதில் மண்ணரிப்பு ஏற்படும். கட்டுமான வேலை மற்றும் விறகு பயன்பாடு போன்ற சில காரணங்களுக்காக முன்பு இந்த மரங்கள் வளர்க்கப்பட்டன. ஆனால் இம்மரங்களால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை விடவும் தீமைகள்தான் அதிகமாக உள்ளன. அதிக ஆழம் மட்டுமின்றி அதிக பரப்பளவிலும் வேர்விடும் மரங்கள்தான் மலைப்பகுதிகளில் வளர்க்க ஏற்ற மரங்கள். இதன் வேர்கள் மண்ணின் பிடிப்புத்தன்மைக்கு உதவுகின்றன. இந்த மரங்கள் மட்டுமின்றி பாரம்பரிய புற்களை வளர்ப்பதும் மண்ணரிப்பை தடுக்க உதவும். இதனை சோதனை செய்யும் முறையில கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள தேயிலை தோட்டங்களுக்கு நடுவில் சோலை மரங்கள் மற்றும் பாரம்பரிய புற்கள் வளர்க்கப்பட்டன. இதன் மூலம் இந்த இடத்தின் உயிர் சூழல் மேம்பட்டது மட்டுமின்றி வன விலங்குகளின் வருகையையும் அதிகரித்துள்ளது. காடுகளை அழியாமல் பாதுகாப்பதில் யானைகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகளை பாதுகாப்பதன் மூலமும் நிலச்சரிவை தடுக்க முடியும் என்று இயற்கை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
மழைக்காலங்களில் மலை பிரதேசங்களில் அடிக்கடி இயற்கை பேரிடர்கள் ஏற்படுவது சமீப காலங்களில் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் கேரள மாநிலத்தின் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு பல நூற்றுக்கணக்கான மனித உயிர்களை விழுங்கியதோடு மட்டுமல்லாமல் சில கிராமங்களையும் புதைத்துவிட்டது. மனதை ரணமாக்கும் இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்க தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். இதற்கு முதல் படியாக ஆழமாக வேரூன்றக்கூடிய சோலை மரங்களை மலைப்பகுதிகளில் வளர்ப்பது மிகவும் அவசியமாகும். ஸோ இது போன்ற மண் அரிப்பை தடுக்கக்கூடிய சோலை மரங்களை வளர்த்து மலைப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகளை தடுத்து காடுகளை பாதுகாப்போம், வன விலங்குகளை பாதுகாப்போம், மனித உயிர்களையும் பாதுகாப்போம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.